லவ் பண்ணுறீங்களா? மேரேஜ் ஆனவங்களா? லேட்டாக மேரேஜ் ஆனவங்களா? இல்லை மேரேஜ் ஆகி ஒரு அஞ்சு வருஷம் ஆனவங்களா? எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா உங்களுக்கு பிடித்தமான நபர், அது கணவராக இருக்கலாம், காதலராக இருக்கலாம், யாராக இருக்கலாம், பெண்ணோ ஆணோ, ஒரு நாள் உங்களுக்காக லீவ் போட்டு உங்கள் பக்கத்தில் இருக்காங்களான்னு பாருங்கள். மோஸ்ட்டாக மேரேஜ் ஆனவங்களுக்கு இது ரொம்ப எதிர்பார்க்குற ஒரு விஷயம். ஒரு பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னும் போது அந்த ஆணோட அரவணைப்பு அவங்களுக்கு எவ்வளோ முக்கியன்றது அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். தயவுசெய்து இந்த வீடியோவை எந்த ஜென்ட்ஸ் பார்த்தாலும் சரி, உங்கள் ஒய்ஃப்க்கு லேசாக தலைவலினாலும் ஒரு அரை மணி நேரம் அவங்க தலையை பிடிச்சி விடுங்க. ஃபீவராக ஒரு நாள் லீவ் போடுங்க. இது எல்லோரும் எதிர்பார்க்க பார்க்குற விஷயந்தான், ஆனால் யாரும் கேட்க மாட்டாங்க. புரிஞ்சால் சரி. லவ் பண்ணுறீங்களா? மேரேஜ் ஆனவங்களா? லேட்டாக மேரேஜ் ஆனவங்களா? இல்லை மேரேஜ் ஆகி ஒரு அஞ்சு வருஷம் ஆனவங்களா? எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா உங்களுக்கு பிடித்தமான நபர், அது கணவராக இருக்கலாம், காதலராக இருக்கலாம், யாராக இருக்கலாம், பெண்ணோ ஆணோ, ஒரு நாள் உங்களுக்காக லீவ் போட்டு உங்கள் பக்கத்தில் இருக்காங்களான்னு பாருங்கள். மோஸ்ட்டாக மேரேஜ் ஆனவங்களுக்கு இது ரொம்ப எதிர்பார்க்குற ஒரு விஷயம். ஒரு பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னும் போது அந்த ஆணோட அரவணைப்பு அவங்களுக்கு எவ்வளோ முக்கியன்றது அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். தயவுசெய்து இந்த வீடியோவை எந்த ஜென்ட்ஸ் பார்த்தாலும் சரி, உங்கள் ஒய்ஃப்க்கு லேசாக தலைவலினாலும் ஒரு அரை மணி நேரம் அவங்க தலையை பிடிச்சி விடுங்க. ஃபீவராக ஒரு நாள் லீவ் போடுங்க. இது எல்லோரும் எதிர்பார்க்க பார்க்குற விஷயந்தான், ஆனால் யாரும் கேட்க மாட்டாங்க. புரிஞ்சால் சரி.